ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் ஒரு நூற்றி பத்து ஏக்கர் இட்டமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரண்டேஜ் பாருங்கள், இதுதான் ஃப்ரண்டேஜ். அந்த சுவரிலிருந்து இடதுபுறமாக நூற்றி எண்பது அடி மாநில நெடுஞ்சாலை திருச்செந்தூர் போடிய ரோடாகும். வள்ளியூர்லேருந்து மன்னார்புரம் இட்டமொழி வழியாக திருச்செந்தூர் போடிய ஃப்ரண்டேஜ் தான் பார்க்கிங்க. நூற்றி எண்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்காரு சொல்லுவாங்க. நல்ல செம்மண், கொஞ்சம் பண்ணைகள் அஞ்சாறு பண்ணை நிற்கிது, வேறு உள்ள ஒன்றும் இல்லை, பிளைன் லேண்டு தான். ஓகே, ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா கேட்காங்க. மாநில நெடுஞ்சாலை பாருங்க பாருங்க. இப்போ வந்து அதே நம்ம இடத்துல இருந்து உள்ள லெஃப்ட் கட்டாகி உள்ளே போகிறோம். நம்ம லேண்டோட அடுத்தது ஒரு செவர் இருந்து பார்த்தீங்களா, அந்த காம்பவுண்டு அந்த வேலி தான் நீங்கள் என்ன பார்க்குறது. இது வேற ஒரு ஆளுடைய ஆகும். நமக்கு அங்கே நூற்றி எண்பது அடி. அடுத்தது கார்னர் பிளாட் வந்து வேற. இந்த பிளாட்டு முடியும் போது நம்முடைய லேண்டு திரும்பவுமாக தொடங்குகிறது. பாருங்க, இதிலிருந்தே தொடங்கி சுமாராக ஆயிரம் அடிக்கு மேலாக நேரே நீங்கள் பார்க்க போகிறது வந்து அந்த கிராமத்தினுடைய வீடுகள் இருக்கும். அந்த வீடுகள் தான் நமக்கு பார்டரு. ஸோ ஒரு அடி குறையா, ஒரு சைடு வந்து குறையாம ஆயிரம் அடிக்கு மேல் மாநில நெடுஞ்சாலையில் நூற்றி எண்பது அடி. பாருங்க, இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்ம இந்த பனை நிற்க பாருங்க, அது வரைக்கும் நமக்கு வந்து ஃப்ரண்டேஜ் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இட்டமொழி அப்படின்னு சொல்கிறது திருநெல்வேலி மாவட்டம். இது இட்டமொழியிலேருந்து ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் திருச்செந்தூர் ரோட்டில் போகும்போது இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ இதில் இட்டமொழி தாண்டி கொஞ்சம் இடம் போகும்போதே நமக்கு தூத்துக்குடி மாவட்டம் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதனால இது சாத்தான்குளம் தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம் ஆகிவிடுகிறது. இட்டமொழி தான், இட்டமொழிலேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. ஆனால் இட்டமொழி திருநெல்வேலி மாவட்டம், இது வந்து தூத்துக்குடி மாவட்டம். திருச்செந்தூர் ஸ்டேட் ஹைவேலையாக்கும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதனால் எப்பவும் வண்டிகள் போயிட்டே இருக்கும். அந்த ரோ அந்த வீடுகள் இருக்கலாங்க, அது நமக்கு பார்டர் ஆகும். பார்த்துடுங்க. திருச்செந்தூர் வந்து இதிலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் இருக்குது. வள்ளியூர்லேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முப்பத்தி மூணு கிலோமீட்டர். அதே போல் நாங்குநேரிலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முப்பத்தி மூணு கிலோமீட்டர். இப்போ ரிட்டர்ன் நாம் போக வேண்டிய இடத்த காணிங்க பாருங்கள். இந்த வேலியோடி நமக்கு முடியுது கட்டிங் ரோட்டில் ஃப்ரண்டேஜ். அப்புறம் அதுக்கப்புறம் இது கார்னர் பிளாட்டு பாருங்கள், அங்கே வண்டி போகுது. இவ்வளவுதான் நமக்கு கட்டிங் ரோட்டில் உள்ள டிஸ்டன்ஸ். அந்த கார்னர் பிளாட்டு மட்டும்தான் நமக்கு வந்து கேப்பாக இருக்குது. இந்த இடம் வந்துட்டா அப்படியே நம்ம ரைட்டில் போனோம்னா, ரைட்டில் போகும்போது உங்களுக்கு அந்த கார்னர் பிளாட் வந்து முடியக்கூடிய இடத்துல வந்து நூற்றி எண்பது அடி ஹைவேஸில் வரும். பாருங்கள், இது வந்து ஹைவே ஆக்கும். வலதுபுறம் எடுக்கிறேன்.
பாருங்கள், அடுத்து கட்டிங் ரோடு, ஃப்ரண்டில் உள்ள அந்த இடம் முடியும் வேலி, அதாவது தெரியுது பாருங்கள் அந்த வேலி, அதிலிருந்தே நம்ம இடம் தொடங்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்டில் வந்து இந்த லேண்டு முடியக்கூடிய இடத்துல இருந்து அந்த பெரிய மரம் நிற்க பாருங்க, அதுக்கு அடுத்துலேருந்து நமக்கு நூற்றி எண்பது அடி ஃப்ரண்டேஜ். இப்படி இதனுடைய ஃப்ரண்டேஜும் பாருங்கள், அப்படி வரும்போது அந்த ரோ முடிய பாருங்கள், அதுலேருந்தே நம்ம ஃப்ரண்டேஜ். இது திருநெல்வேலி, இது திருச்செந்தூர் ஹைவேஸில் உள்ள ஃப்ரண்டேஜ். இதோடைய ஃப்ரண்டேஜ் முடியுது. இப்போ பாருங்கள், இது இங்கே உள்ள உள்ள இடம் பார்க்கிங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தாங்க. இதில் சுமாராக நேர்பாதி, அதாவது நாற்பத்தஞ்சு ஏக்கருக்கு மேலாக தனிப்பட்டாலே இருக்குது. மீதி வந்து கூட்டுப்பட்டா. எந்த பட்டா வந்தாலும் நமக்கு ப்ராப்ளம் இல்லை, பட்டாவோடு தான் இருக்குது. ஆனால் பாதி தனிப்பட்டா, பாதி கூட்டுப்பட்டா. நல்ல செம்மண். செம்மண்னு சொன்னால் மணல் கலந்த செம்மண் ஆகும். மணல் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு உள்ள மணல் தான் இருக்கும். மிக்சிங் மணலும் மிக்சிங்குமாக இருக்கும். எந்த கடலை இந்த மாதிரிப்பட்ட அந்த பயிர்கள்லாம் போட்டால் நல்லா வரும். ஆங்காங்கே ஒரு சில பனைகள் நிற்கிது. அது வந்து நம்ம தேவைன்னா வச்சிடணும், எல்லாம் எடுத்துருக்கலாம். சோலார் பிளான்ட் போடுறதுக்கும் பெஸ்ட் இடம் தான். ஏன்னா இது வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து எஸ்எஸ் இருக்குது, சாத்தான்குளம் எஸ்எஸ் வரும் பக்கத்தில். பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நமக்கு இது சோலாருங்கும் போது இன்னும் ஒரு சில எஸ்எஸ்கள் வந்து பக்கத்தில் இருக்குது. நாங்கள் அந்த சோலாரை எய்ம் பண்ணி சொல்லலை. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், விலையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம்.